மிகப்பெரிய அம்சம் அல்லாஹ்வுடைய நேசம். இதற்குரிய வழிகள் என்ன? இதை எப்படி அடைவது? அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்குரிய வழிகள் என்ன? கொஞ்சம் கேளுங்கள். இரவுடைய ஓரத்தில் கடைசி இரவில் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து அல்லாஹ்வை வணங்குதல். அல்லாஹ்வுடைய முஹப்பா கொண்டவன் தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. இரவிலே கடைசி இரவுடைய பகுதியிலே தங்களுடைய முதுகை படுக்கையிலிருந்து எழுந்து அல்லாஹுவை ஆசையோடு பயத்தோடு அழைத்துக் கொண்டிருப்பான். அல்லாஹுவை நேசிப்பதன் அடையாளம் கியாமுல் லைல், தஹஜ்ஜா. எத்துணை பேர் எம்மிலே? ஏன் தெரியுமா கண்ணியத்துக்குரியவர்களே, என் நேசன் என்னை சந்திக்க வந்தால் அந்த நேசனை நான் சந்திக்க விரும்புவேன். படித்தானே படித்தானே? என் நேசன் என்னை சந்திக்க வந்தால் அந்த நேசனை நான் சந்திக்க விரும்புவேன். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், என்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா குல்ல லைலத்தின் இல ஸமாஇ துன்யா. ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வானத்திற்கு வருகிறான், முதல் வானத்திற்கு வருகிறான். ஏன்? மையதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹ், மை யஸ்அலுனி ஃபஉத்தியஹ, மை யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர லஹ். என்னை அழைப்பவர்கள் யார்? பதிலளிக்கிறேன். தேவைகளை கேட்பவர்கள் யார்? தேவைகளை கொடுக்கிறேன். மன்னிப்பை தேடுபவர்கள் யார்? மன்னிக்கிறேன், மன்னிக்கிறேன். என் ஹபீப் என்னை சந்திக்க வருகிறான். ஆனால் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று கூறக்கூடிய எம்மில் பலர் இல்லா மஷா அல்லாஹ் இரவிலே உறங்கிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய சந்திப்பை மறந்து, அல்லாஹ்வுடைய நினைவை மறந்து. யாரும் அல்லாஹுடைய நேசன் அல்லாஹ் வரும் பொழுது அவரை சந்திப்பதற்காக நிற்பான். எதற்கு அல்லாஹுடைய தூதர் இரவிலே கால்கள் வீங்கும் அளவிற்கு தொழுதார்கள்? அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, என் ரப்புக்கு நன்றி உள்ளவனாக நான் மாற வேண்டாமா? அடுத்ததாக குர்ஆனை அதிகமாக ஓதுதல், குர்ஆனோடு தொடர்பிலே இருத்தல். குர்ஆன் அல்லாஹுவால் நாம் படித்து வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு கொடுக்கப்பட்ட புத்தகம்.
ஏதோ ஓதுவதற்கு மட்டும் குர்ஆன் அல்ல, ஓதி நன்மைகளை பெறுவதற்கு அல்ல குர்ஆன், அது நோக்கம் அல்ல. குர்ஆன் கொடுக்கப்பட்ட நோக்கம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக. ஆனால் இந்த முஸ்லிம் சமூகத்துடைய கேடு இல்ல மாஷா அல்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய பொருள் கூட எமக்கு தெரியாது, சூரத்துல் இக்லாஸ் பொருள் தெரியாது. யா ரப், ஒரு நிகழ்வை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். ஒரு கூட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பினார்கள், ஒருவரை தலைவராக வைத்து. அவர் தொழுகையை முடிக்கும் பொழுதெல்லாம் ஃபயக்திமு பிகுல் ஹுவல்லாஹு அஹத், முடிக்கும் பொழுதெல்லாம் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவை ஓதி ஓதி.